அக்கா, இப்ப நமக்கு தமிழக முதல்வர் அப்பா வந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்காரு. சீர் சீர்வரிசையா கொடுத்துருக்கிறேங்கிறாரு.
வெயில் வெயில் உச்சத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சிக்கனமா செலவு பண்ண ஐயாயிரம் கொடுத்தாங்க. ஸோ அந்த கார்டுக்கு கார்டு இருந்து ரேஷன்ல குடும்பம் இருந்து அந்த தகுதியான பர்சனுக்கு இன்னும் இருபத்தி எட்டு எவ்வளோ தெரியல, இருபத்தெட்டு மாசமா அது ஏறலன்னு நினைக்கிறேன். நான் இது வரையுமே ஐயாயிரம் பணம் எடுக்கல, ரெண்டாயிரம் பணம் எடுக்கல. இப்போ பொங்கலுக்கு நிவாரண தொகை அப்ப அந்த மூவாயிரம் வந்துச்சு. அது மூணு நாள்ல காணாம போயிடுச்சு. எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு, எனக்கு ஏறல, அவ்வளவுதான்.
இப்ப நீங்க எல்லாம் வசதியா இருக்கீங்களா?
இல்ல இல்ல, நாங்க வந்து எங்க நாங்க பழங்குடியினருங்க. எல்லாம் ட்ரைப்ஸ், ஷெட்யூல்டு காஸ்ட் எல்லாம் மிக்சிங்ல தான் இருக்கும். இப்பதான் நாங்க நல்லா ஜென்ரேஷன் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் உதவியா இருக்கும். அது நாங்க அந்த பணத்தை மட்டுமே மீன் பண்ணல. எங்க பேர்ல கடன் வாங்கி வச்சிருக்காங்கல்ல, நாலு லட்ச ரூபாய் நாலு லட்ச ரூபாய் சம்திங் அதை கொடுத்துருக்காங்கல்ல, அதை மொத்தமா ஒரு இடம் குடிச்சா எங்களுக்கு எல்லாம் இருக்குல்ல. எங்க பேர்ல கணக்கு காட்டி வாங்கி ஐயாயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து
இல்ல சீர்வரிசையா கொடுத்துருக்கேன்னு இருக்காரு.
சீர்வரிசை சீர்வரிசை எங்களை கல்யாணமா கட்டி கொடுக்குறாங்க அப்பா.
ஐயாயிரம் ஐயாயிரம் வந்து நம்ம காசு நமக்கே தராங்க.
ஐயாயிரம் போட்டதா
அவங்க என்ன என்னமா
அப்படியே மூஞ்சிலாம் பொகுந்து
எங்க வீட்டுல நாலு பேர் குடிக்கிறாங்க, நாலு பேர் குடிமகன்களா இருக்காங்க.
அப்படி ஊர்ல பத்து பேர்
எங்க பாப்பா பேசிட்டு
கிடையாது.
ஆமாங்க, நாலு பேர் சரக்கு அடிக்கிறாங்க.
சொல்லு, நாலு
அதுல எங்க அண்ணனுங்க எவ்வளவு சம்பாரிச்சு கவர்மெண்ட் கொட்டுறாங்க. அதுல ஒரு ஐயாயிரத்தை கொடுத்துட்டு எங்களை அப்படியே அதுல எனக்கு ஐயாயிரம் ஏறல.
நீங்க தகுதி இல்லாத மகளிரா நீங்க?
அப்படி கிடையாதுங்க. நான் இருபத்தஞ்சு வயசு ஒரு ஹாஃப் லேடி நானு. ஆமா, எனக்கு ஏறல.
என்ன காரணம் சொல்றாங்க?
காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மா இப்ப லெஃப்ட் ஆனதுனால இப்ப எங்க வீட்டுல நாலு மூணு அண்ணன் தம்பி ஒரு அப்பா இருந்ததுனால எனக்கு மேரிட் ஆனா அப்படி மாத்தி விடுறேன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அது அந்த நோ அந்த ஃபார்மே எனக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு. அதனால மறுபடியும் ஏதோ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம் ஆரம்பிச்சாங்க. அது சிதம்பரத்துல நினைக்கிறேன் I think. ஆமா, கரண்ட் அஃபேர்ஸ் படித்தேன். அங்க வந்து போட்டாங்க. அந்த மனுவை எடுத்துட்டு போனா அதை ஃபில் பண்ணி கொடுத்தவங்க இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கீம் போட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு, இல்லாத மாதிரி நினைச்சு கொண்டு போய் பார்த்தா அதுவும் இல்லைன்ட்டாங்க. நான் அப்புறம் அதுக்கப்புறம் போக மறந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை எடிட் பண்ணி போட்டு இல்ல வேலை ரிசைன்
சொல்றது சரியா சொல்றீங்க.
சரியா சொல்றீங்க.
ஒவ்வொருத்தரோட மனக்குமுறல்.
அதாவது
இப்ப பாருங்க, இந்த ரெஸ்ட் ரூம் எல்லாம் பேசுனாங்களா, அத்தனை வருஷம் வாடியில பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேற ஒண்ணும்
பத்து பேருக்கு போறது பத்து பேர் எதுக்கு அதுக்கு கார் எடுக்க போடாத, ஏன் அந்த பாவத்தெல்லாம் எடுத்து கொட்டிக்கிறாங்க? இது என்ன இது விட்டு காட்டுறாங்களா என்ன? அப்பதான் ஓட்டு கிடைக்கும் எலெக்ஷன்ல. நம்ம தான் ம சை வச்சு எல்லா கட்சியோட நம்ம மின் குடுத்தி வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பணத்தை போட்டு பெண்களுக்கெல்லாம் அப்படியே மூஞ்சி பொகுந்து போயிருக்கு. அங்க அப்பா வீட்டுல இருந்து வருஷம் வந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
அப்படி கிடையாது. இப்ப எலெக்ஷன் வரும்போதுதான் இப்ப புது புது திட்டமா வருது. அதுக்கு முன்னாடி ஒரு திட்டம் கூட வரல. இப்ப இந்த எலெக்ஷன் வர போறதுனால இப்ப புது புது திட்டம் வந்துட்டு இருக்கு.
பணம் பணம்ன்றீங்க,
அது உருவாக்குறோம், இது கட்டுறோம், அது கட்டுறோம்.
அவங்களை வந்து யாருமே மக்கள் வந்து கேட்கவே இல்லை, பணத்தவே கேட்கல. பணம் பணம்னு தான் நம்மள ஏழையாக்குறாங்க, பிச்சைக்காரங்களாக்குறாங்க, நம்மள விலை இல்லாத உயிரை மதிப்பு இல்லாம பாக்குறாங்க.
ஆமா, உண்மைதான்.
அது ஏன் பணம் நம்மளுக்கு பணம் இல்ல? அஞ்சு ரூபா அரிசி வாங்க சாப்பிட்ட அன்னைக்கெல்லாம் உயிர் வாழலையா? பஸ்ல பத்து ரூபா டிக்கெட் கொடுத்த அன்னைக்கெல்லாம் நம்ம போகலையா?
ஏன் போல?
அன்னைக்கெல்லாம் வரலையா? இவங்களை யார் கேட்டது? பெரிய பஸ் யார் கேட்டது? பணம் யார் கேட்டது? மக்கள் கேட்டுதா? இவங்களை யாரு உங்களை வந்து எல்லாமே கொடுத்து கொடுத்து வேலையை ஏத்திட்டு நம்மளதான் பிச்சைக்காரியாக்கி ஏழையாக்கி ஓட விடுறாங்க.
எடுக்க முடியல. கல்யாணம் பண்ணி குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
யார் கேட்டது? ஏன் பெரிய பஸ்
ஒன்றரை லட்ச ரூபாய் ஏத்தி விட்டுருக்காங்க.
போட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு, அஞ்சு ரூபாய் அரிசி போட்டாங்க. அப்பயும் வாங்கிதான் சாப்பிட்ட மக்கள். அப்ப வந்து தரத்தோட வாழ்ந்தாங்க. இப்ப நீ இலவசமா அரிசி போட்டு குப்பை தொட்டி தான் நொம்புது. சாப்பிட்டுட்டு யாரும் வந்து வாழ அவங்கவுங்க ஹாஸ்பிட்டலுக்கு நோய் நொடியும் அப்படிதான் போறாங்க. நீ ஐயாயிரம் ரூபாய் போற, ஐயாயிரம் ரூபாய் யார் கேட்டா?
கல்யாணம் பண்ணி
மக்கள் யாரும்
போய்
என்ன பணம் தெரியுமா?
என்ன பண்றாங்கன்னே தெரியாம இருக்குது. ஏன் பிச்சைக்காரியா இருக்கிறாங்க எங்களை.
பொண்ணுகளுக்கு எப்படி செய்யறது?
எங்கள் உயிரை வந்து அவங்க பணம் கொடுத்து வேலையா வாங்கி மதிப்பு இல்லாம செய்யறாங்க. அதுதானே
ஒரு எப்படி சொல்றது, ஒரு
எங்களுக்கு பிரி பஸ்ஸும் வேணாம். அஞ்சு ரூபா வாங்குற இடத்த ரெண்டு ரூபா வாங்கு. அரிசி பிரியா போட வேணாம், ஒரு ரூபான்னு போடு, ஒரு கிலோ அஞ்சு ரூபான்னு போடு. எல்லாத்தையும் கம்மி பண்ணு, மக்களை தரத்தோட வாழ வை. அது போதும் எங்களை. எங்களுக்கு அதே போதும். நீ காசை குடுக்குற பணத்தை குடுக்குறேன்னு குடுக்காத. எங்களை பிச்சைக்காரியா ஆக்காத, எங்களை கடங்காரியா ஆக்காத. நாங்க ரோட்ல போகும்போதெல்லாம் நாய்க்கு அவங்க காசை கொடுத்துட்டு எங்களை நாய்க்கு கேவலமா தான் மதிக்கிறாங்களே ஒழிஞ்சு ஒரு மனுஷனாவே மதிக்கல. அவங்களும் மாநில பிரிவு தான், நாங்களும் மாநில பிரிவு தான். தரத்தோடயே வாழ வைங்க.
பஸ்ல போக முடியல, பெண்களை கண்டாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க.
யாரு?
இந்த கண்டக்டர் டிரைவர்லாம்.
எதுக்கு?
ஃப்ரீயா வரேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா வரீங்க,
நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஸ்டாப் ஸ்டாப் கூட நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
சொல்றேன், நிறுத்த நிறுத்தவும் மாட்டேன்றாங்க. போறாங்க, கும்பல கண்டா உடனே பஸ் திருப்பிட்டு போறாங்க. அதெல்லாம் செய்யாத. ஏன் லாஸ்ட்ல எதுக்கு ஓட்டுற? என்கிட்ட ஒரு ரூபா வாங்கு, ரெண்டு ரூபாய் வாங்கி பஸ் ஓட்டு. வேணாம் நாங்க சொல்லல. அரிசியை ரெண்டு ரூபா போடு, போட்டு வாங்கு. நாங்க காசு போட்டு வாங்கி சாப்பிடுறோம், கெவுரத்தோட வாழுறோம். ஏன் பெரிய ஆளுக்கு ஐயாயிரம் வேணாம், ரெண்டாயிரம் வேணாம், ஆயிரம் வேணாம். நீ என்ன எப்போ ரெண்டு எப்படி ரெண்டாயிரத்தி இல்ல ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அது வரைக்கும் நாங்களாம் எப்படி வாழ்ந்தோமே, அது வரைக்கும் நாங்களாம் எப்படி வாழ்ந்தோமே அதே போல வாழுறோம். எங்களை தரத்தோட வாழ விடுங்க. எங்களை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, காசை கொடுத்து கேப்பலப்படுத்தாதீங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்லுறது, அவ்வளவுதான். எங்க தன்மானத்தை குறைச்சி பார்த்தா கேவலமா பேசுறாங்க. புள்ளைகளை யாருங்க காலை உணவு திட்டம் கேட்டுது? நாங்க புள்ள பெற்றவங்களுக்கு எங்களுக்கு புள்ளை வளர்க்க தெரியாதா? அப்ப இவ்வளவு காலமா நாங்க தான் வளர்த்து வளர்க்காம அவங்க வளர்த்தாங்களா? யாருங்க பஸ்லயே பேசிட்டு வராங்க.
ஏன் புள்ள பெத்து போட்டா போதும், அதுதான் அங்க சாப்பாடு போடுறாங்களே, ஃப்ரீயா போய் வளர்ந்துக்கோ. அப்ப தரத்தோட நாங்க வாழலையா? தரம் கட்டு வாழுறோமா? காலை உணவு யாரு கேட்டு? நாங்களே கேட்டுமா? மக்கள் கேட்டுதா?
எங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லையா?
ஆ?
அதெல்லாம் அவங்களாவே
என்ன
தமிழ்நாட்டுல
போட்டு குழந்தைக்கு
கேக்குறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எதுவுமே வேணாங்க, எங்களை தரத்தோட வாழ விடுங்க.
நோய் வருது மேடம்.
எங்களுக்கு எங்களுக்கு ஃப்ரீயும் வேணாம், எங்களுக்கு காசும் வேணாம், பணமும் வேணாம், பஸ்ஸும் வேணாம்.
இலவசம்னு கொடுத்து எங்களை வாங்கிடாதீங்க, நாங்க நாங்களாவே இருக்கிறோம்.
நாங்க நாங்களாவே இருக்கோம். எங்களை எங்களை சொகுசா வாழ விடுங்க போதும். அது
நல்ல வேலை கொடுங்க.
நல்லா வேலை கொடுத்து மக்களுக்கு, ஏன் வீட்டுக்கு போறவங்களுக்கு வேலை கொடுங்க. படிச்சுட்டு யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு வேலையை போட்டு கொடுங்க.
நான்லாம் நான் எம் எம் ரெண்டு வருஷம் முடிச்சு ஆகுது.
சம்பாதிக்கிட்டோம், உழைச்சு சம்பாதிக்கிட்டோம்.
வேலையை ரிசைன் பண்ணிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்
எத்தனை வருஷம்க்கா? எத்தனை வருஷம் ஆச்சு படிச்சு முடிச்சு?
முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. ஒன் இயர் ஒர்க் பண்ண, ஒன் இயர் இப்போ எக்ஸாம் காண்டி படிச்சுட்டு இருக்கேன். இது வீட்டுக்கு த ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுக்கெல்லாம் வேலைன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அதை பத்தின எந்த ஒரு விஷயமும் வரல.
இப்ப இளைஞர்களுக்கு வேலை இருந்தா போதும், நல்லா எங்களுக்கு இலவசத்தை வேணாம், எங்களுக்கு வந்து
இலவசம்
கிராமத்துக்கு
நல்ல குவாலிட்டியானது கொடுங்க அப்படிங்கறதான் கேக்குறீங்க.
வேணாங்க எங்க. ஆமா, ஆஹ் கேக்குறோம்.
ஆ
இந்த இலவசத்தை கொடுத்து எங்களை யாரையும்
எங்களை ஏன் படிச்சுட்டு வேஸ்டா இருக்காங்களே, யாரும்
மகளிரை கண்டாவே
வாங்கிடாதீங்க.
படிச்சிருக்காங்களா?
த
அவ்வளவுதான்.
தமிழக மக்களே, இப்ப நல்லா
ஐயாயிரம் கொடுத்து குடிச்சிட்டு தெருவுல படுத்துனு.
ஆஹ்
கொடுங்க, நாங்க உழைச்சி சாப்பிட்டுக்கிறோம்.
நல்லா கேட்டுக்கிட்டீங்க.
எங்களுக்கு ஏன் கட்சியை கொடுத்து விட்டு கிடக்குறாங்க.
அவங்க சொன்னாங்க ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் ஆட்சிக்கு வந்த உடனே நான் மதுவிலக்கை மாற்றுவேன். அம்மா ஊருக்கு ஒரு கடை வச்சிருக்காங்க.
முதல்ல குவார்டர் கடையை திறக்கிறத நிப்பாட்டணும் மேடம்.
இவங்க என்ன செய்யறாங்க, ஊருக்கு நாலு பார்க்க போட்டுட்டாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய கோரிக்கை.
ஆமா, முதல்ல குவார்டர் கடையை
எல்லாம் குடிமேலங்களே தான்
ஆஹ்
விற்கிறத நிறுத்தணும்.
இருக்கிறாங்க. அவ்வளவுதான் சரக்கு.
அது அந்த சரக்கை நீ நிப்பாட்டு எல்லாத்தையும். நான் சொல்றேன், சரக்கு ஒன் ஷாப்ப அகுத்து விலைவாசிய நீ குறைச்சிக்கோ. எங்களுக்கு பிரி பஸ் வேணாம், எங்களுக்கு இலவச அரிசி வேணாம், போடு தரத்தோட வாழ விடு, குடிக்காதான் நிப்பாட்டு.
மக்களை லேடிஸை கண்டாவே பஸ்ல பேசுறாங்க மேடம்.
பஸ்ல என்ன பேசுறாங்க?
அவ்வளவுதான் எங்களுடைய கோரிக்கை. உம்
எல்லாத்துக்கும் ஃப்ரீ டிக்கெட்டா கொடுக்குறாங்க. அதனால இவங்க சௌகரியத்துக்கு எங்க வேணாலும் போய் சுத்துறாங்க, எங்க வேணாலும் வராங்கன்னு பேசுறாங்க மேடம்.
அப்படி தரக்குறைவா பேசுனா எந்த ஒரு மகளா இருந்தாலும் பாதிக்கப்படுவாங்களா மேடம்?
அவங்க முதல் சொன்ன கோரிக்கை இன்னுமே என் மனசை விட்டு அழியலங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஆட்சிக்கு வந்த
அதுலயும் ஒரு சில
லேடிஸை
உடனே நான்
ஆண்கள் இப்படிலாம் நடக்குது.
கண்டாவே அவங்களுக்கு கேவலமா இருக்கு மேடம்.
மதுக்கடையை அகற்றுவேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அகற்றிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அது மெயினா செய்யிட்டோம் அவங்க.
லேடிஸை கண்டாவே பஸ்ல எரிஞ்சு எரிஞ்சுதான் மேடம் விழுவுறாங்க.
ஆஹ்
எங்கேயோ கிளம்பிட்டாங்க சுத்துறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க மேடம்.
வீட்டுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் இன்னைக்கு.
ஒரு சில பேர்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க வாடகை
நாளைக்கு பார்த்தா ஐயாயிரம் கொடுத்துட்டு இன்னைக்கு நூத்தி எண்பத்தோரு கோடி ரூபாய் நான் போட்டிருப்பேன். அங்க இருநூத்தி எண்பத்தோரு கோடி ரூபாய் நின்று அங்க மூட்டை கட்டி வச்சுப்பேன் எங்க பணத்தை.
இந்த ஐயாயிரத்தை போட்டு விட்டு நாளைக்கு எவ்வளவு ரூபா வந்து வரி கேட்க போறாங்களோ தெரியல.
ஆஹ்
குடிக்க கஞ்சி இல்லாத குந்திருக்கிறோம்.
எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மூட்டையை கட்டி வச்சுட்டு நான் மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன், மக்கள்
இந்தாண்ட அந்த பணத்தை வாங்கிடுவாங்க.
சாப்பாடு அரிசிலாம் சாப்பாட்டு அரிசியா
சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த கேள்வி
அதான்
போடல மேடம், துண்டு அரிசி தான்
எங்களுக்கு வேணாம்,
எல்லாருக்குமா போட்டுருக்காங்க.
மேடம்.
அவ்வளவுதான்.
பாதி மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, பாதி மக்களுக்கு கொடுக்கல.
அதாவது தமிழக மக்களே, இது வந்து தமிழ்நாட்டுல கடை கோடியில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிராமத்துல வெளியே தெரியாம இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் கூட நிறைவேறாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ரோடு இல்லாத, கரண்ட் இல்லாத, வீடு இல்லாத என் சகோதர சகோதரிகளோட உண்மையான கதை இது.
கொடுத்த மக்களும் வரி கொடுக்க வேண்டியதா, கொடுக்காத மக்களும் வரி கொடுக்க வேண்டியதா.
இவங்க யாருமே எதிர்பார்க்காத இலவசத்துக்கு எங்களை விற்காதீங்கன்னு சொல்றாங்க.
குளம் இல்லை, குப்பை இல்லை, குடிக்க இடம் இல்லை.
முக்கியமா முதல் விஷயம், எங்களை சுயமரியாதையோட வாழ விடுங்க என்பது பெண்களோட முக்கிய கோரிக்கையா இருக்கு. இந்த ஃப்ரீ பஸ் எல்லாம் கொடுத்துட்டு இவங்க, அதாவது அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, அம்மா வந்து கட்டணமில்லா பேருந்து அப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க அம்மா இருந்த வரைக்கும். இவங்க வந்து ஓசி ஓசி எதுக்கு எடுத்தாலும் ஓசின்னு சொல்றது.
ஓசி எங்கேயோ கிளம்பிட்டேன்
பெண்களை வந்து பஸ்ல டிராவல் பண்ணும் பொழுது எவங்க கூட போய் சுத்துற, இந்த ஃப்ரீ பஸ் விட்டுட்டாங்க, இது நீ எங்க வேணாலும் சுத்தி வர, இது மாதிரி ஆமா, இந்த அக்கா சொல்லும் பொழுது வெளியே சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் வந்து என் வீட்டு பெண்களை, தமிழ்நாட்டு பெண்களை இவங்க வசைப்பாடுறாங்க.
ஊர் சுத்த கிளம்பிட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க
அவங்க வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், பள்ளிக்கூடம் போறவங்களா இருக்கலாம், ஆஸ்பத்திரி போறவங்களா இருக்கலாம், போகக்கூடிய மகளிர் ஏதோ ஒரு வேலைக்கு தான் போக போறாங்க. அவங்கள போய் என்ன அவங்கள பர்சனலா சுய மரியாதையை கொச்சைப்படுத்தும் விதமாக இங்க இருக்கக்கூடிய அரசு அந்த கண்டக்டர் டிரைவர் எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? திறனற்ற இந்த திமுக அரசாங்கம் காரணம். அது மட்டும் இல்ல, இந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து எங்களை இன்னும் பிச்சைக்காரிகளாக கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. நாங்க கேட்கக்கூடிய இந்த தெருவிளக்க கொடுக்கறது கொடுக்காம இந்த செப்டி டேங்க் பாருங்க, தண்ணி எல்லாம் அந்த ரோட்ல ஓடுது. இதெல்லாம் டெங்கு, காலரா.
அந்த பக்கம் பாருங்க, அதை எடுத்துட்டு போங்க.
மாசத்துக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஆஸ்பத்திரி செலவு பண்றோம், ஐயாயிரம் ஆறாயிரம் ஆஸ்பத்திரி செலவு பண்றோம். அந்த ஆஸ்பத்திரி செலவு குறைக்கணும்னா எங்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுங்க, எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, வீட்டுக்கு ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க, எங்க செலவை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கை. தமிழக மக்களே, இவர்கள் நம்மளை ஏமாத்துறதுக்கு ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் கூட கொடுப்பாங்க. ஆனா ஐம்பதாயிரம் நம்ம கொடுத்து அதற்காக ஓட்டு போட ஆரம்பித்து விட்டோம் என்றால் நம்மளோட இன்னொரு தலைமுறையோட வாழ்க்கை கெட்டு போய்விடும். இதனால இந்த அக்கா, அந்த சகோதர சகோதரிகள் சொன்னது போல நம்ம சுயமரியாதையை அடகு வைக்காமல் நம்மளுடைய அடிப்படை தேவைகளை யார் நிறைவேற்றுவார்களோ அவர்களுக்கு நாம ஓட்டு போடணும். முக்கியமா அந்த திமுகவை மக்களை அடிமைப்படுத்தி விடலாம், பணத்துக்கு விலைக்கு வாங்கிடலாம், பிச்சைக்காரி ஆக்கிடலாம், இல்ல நம்ம சுயமரியாதை அடை அடகு வச்சு அவங்க அந்த ஓட்டு வாங்கிடலாம் நினைக்கக்கூடிய அவர்களுக்கு தகுந்த பாடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற தேர்தலில் புகட்ட வேண்டும். என் சகோதரிகள் தயாராயிட்டாங்க, நீங்களும் தயாராகி விட்டீர்களா? நாம் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். பாரத் மாதா கி ஜெய்.
நமஸ்தே நமஸ்தே.